திரு தனியரசு, நான் உங்களிடமிருந்து தொடங்குறேன். இந்த பிரதமரினுடைய பயணத்தை எப்படி பார்க்கிறீங்க? முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உள்ளிட்டோருக்கு அனுமதி கோரப்பட்டிருந்தும் கிடைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, பொதுவா நம் நாட்டினுடைய பிரதம அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வருகிறார், மக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்குகிறார், மகிழ்ச்சியை நம்ம வரவேற்கணும்.
ம்
ஆனா தேர்தல் நெருங்கி வருகிற நேரம் பிரதான ஐயா மோடி சார்ந்திருக்கிற பாஜக ஆட்சி மையத்தில் நடக்கிறது. பாஜக தமிழ்நாட்டில் என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிற அந்த கூட்டணியில தமிழ்நாட்டிற்கு தலைமை ஏற்பது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி.
ம் ம்
ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருக்கிற ஐயா ஓபிஎஸ் 3 முறை முதலமைச்சர், அதிமுகவின் இணை ஒருங்கிணைப்பாளர். அப்படிப்பட்ட ஒருங்கிணைப்பாளராக இருந்து எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கும் அரசு அல்லது கட்சி இரண்டையும் டெல்லியோடு இணக்கமாக ஒரு 4.5 ஆண்டு காலம் 5 ஆண்டு காலம் இணக்கமாக பயணித்த ஒரு
அரசு
ம்
மகத்தான முன்னணி அதிமுக தலைவர் ஐயா ஓபிஎஸ்.
சரி.
அதே மாதிரி டிடிவி இப்பொழுது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அணியில் இருந்து களத்தை சந்தித்தவர்.
ம்
அப்ப நம்ம இவங்க எல்லாத்துக்கும் 3 பேருக்குமே உரிய மரியாதையை தருவார் ஐயா ஓபிஎஸ். நேரம் கேட்டும் மோடி சந்திப்பார் மதுரையில பார்த்தா அந்த தூத்துக்குடியில சந்திக்கல.
ம்
அது பெரிய வருத்தம், பெரிய விமர்சனம் பாஜக மீது குவிந்து வருகிற சூழல்ல.
ம்
திருச்சியில சந்திப்பாரான்னு பார்த்தா ஓபிஎஸ் டிடிவி அல்லது பாஜகவுக்கு இடைப்பட்ட காலத்தில் எதிரியாக இருந்து பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்றாமல் அதிமுகவும் கால் ஊன்றாமல் 2024 அந்த மொத்த அணியும், அதாவது 2 அணியுமே தோற்பதற்கு முழு காரணமாக இருந்தது அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி.
ம்
அப்ப எடப்பாடி ஏஐ நம்பி இந்திய அளவில் இந்தியா கூட்டணியை போல தேசிய ஜனநாயக கூட்டணியை டெல்லியில் மோடியாவுக்கு வலதுபுறத்தில் வைத்து இந்தியாவிலேயே பாஜகவுக்கு அடுத்த நிலையில் அதிமுகவை வைத்திருந்த மோடி அழகு பார்த்தார்.
ம் ம்
ஆனால் அந்த நம்பிக்கைக்கு விசுவாசமாக இல்லாமல் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியை துண்டித்துக் கொண்டு எடப்பாடி வெளியேறிவிட்டார்.
ம்
அதிலிருந்து மோடி எடப்பாடி சந்திப்பில்லவே.
ம்
ஆனா நேற்று கூட சம்பிரதாய அளவில் ஒரு ரொம்ப விரும்பி கேட்டுக்கொண்டதனால் மோடியை சந்தித்தாரே அல்லாமல் மோடி எடப்பாடியை நேற்றும் ஒரு மனதளவில் மகிழ்ந்து சந்திக்கவில்லை என்பதை நம்ம பார்க்கணும்.
ம் ம்
ஏன்னா நீங்க ஒரு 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 கூட்டணியின் முதன்மையான ஒரு கூட்டாளி அல்லது தமிழ்நாட்டுக்கு தலைமையேற்கிற எடப்பாடியை ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் கூட தனித்து சந்தித்து உரையாடுவதற்கு கூட வாய்ப்பு தராமல் வரிசையாக சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என்கின்ற ஒரு சம்பிரதாய வரவேற்பு நிகழ்ச்சியில் மட்டும் நிறுத்தி வைத்து விட்டு அனுப்பி விட்டார் என்பதனாலேயே பாஜக அதிமுக கூட்டணியில் இணக்கம் ஏற்பட்டிருக்கிறதா?
ம் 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 ம்
இல்லை, இடைவெளி கூடியிருக்கிறது.
இல்ல, சில கேள்விகள் எழுகிறது திரு தனியரசு. நீங்க விசுவாசமா இருந்தாருன்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டுல அதிமுக ஒரு மாநிலம் கட்சி, இங்க பலம் பொருந்திய கட்சி. அப்ப விசுவாசமா இருக்கிறாங்கன்னா எப்போதும் பாஜக உடனே கூட்டணியில் இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. தேவைப்படும் போது அந்த முடிவை மாற்றிக் கொள்கிறார்கள். 24 தேர்தலில் கூட்டணி வேணான்னு முடிவு பண்ணாங்க. இப்ப 26ல மீண்டும் கூட்டணி வேணும்னு முடிவு பண்ணி கூட்டணிக்கு போயிருக்கிறாங்க. இப்ப பாஜக நீங்க எங்களுக்கு விசுவாசமா இல்ல, கூட்டணிக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்களா என்ன?
இப்ப ஏற்கனவே இப்ப பாஜக வந்து விரும்பி அதிமுகவை எடப்பாடியை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அழைக்கவில்லை.
ம்
2024 உறவை துண்டித்துக் கொண்ட எடப்பாடியை பாஜக விரும்பி அழைக்கவில்லை. பாஜகவோடு போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார், நாங்கள் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜகவோடு இணங்கி நான் பயணிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லித்தான் அமித்ஷா கிட்ட நேரம் கேட்கிறார்.
ம் ம்
அமித்ஷா ஏன் அதுக்கே தாமதமா நீண்ட நீண்ட தாமதமா தாமதித்து தாமதித்து தான் ஒத்துக்கிட்டார். ஏன்னா நீங்க எடப்பாடியை நம்ப முடியாது, நீங்க கடைசி நேரத்துல வந்து உறவை துண்டித்து கொண்டு தனித்து போனா அது ஒரு நெருக்கடி தருங்கிறதுனால அவரு அதனாலதான் இப்ப கூட நீங்க அமித்ஷா ஐயா சொல்றார், 2026 சட்டமன்ற பொது தேர்தலில் என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்றார்.
ம் ம் ம்
அப்படின்னா எடப்பாடி அந்த கூட்டணி ஆட்சியை ஆதரிக்கவில்லை, ஏற்கவில்லை.
ம்
நேர்மாறாக பாஜகவின் டெல்லி தலைமை அமித்ஷா மோடி கூட்டணி ஆட்சின்னு சொல்றாங்க. அதைத்தான் தனித்தாட்சி என்று அண்ணாமலை சொல்லுகிறார்.
ம்
அப்ப இந்த நெருக்கடி நீடிக்கிற நிலையில இப்ப மோடி ஐயாவை ஒரு சம்பிரதாய அளவுல தான் இன்னைக்கு எடப்பாடியை சந்திப்பதற்கு அனுமதித்தார்கள்.
ம்
ஆனால் அதில் ஓபிஎஸ் அல்லது டிடிவி சந்திக்காமல் தவிர்த்து பிழையானது, தவறானது. இன்னும் சொல்ல போனா எங்க சி.கே.
ம் இல்லை, இப்போ நீங்க இப்போ வேற யாராவது இப்போ பிரதமரினுடைய 2 நாள் பயணம் என்பது முழுக்க முழுக்க அரசு முறை பயணம், வரவேற்பு அப்படிங்கிற அடிப்படையில் அனுமதி கொடுக்கப்படுது.
வாசனன் கூட சந்திச்சிருக்காரு.
தமிழ்நாடு தரப்புல அமைச்சர் தங்கம் தென்னரசு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை கொடுக்கிறாரு. எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில அதிமுக பொதுச் செயலாளர் ஒரு மனுவை கொடுக்கிறாரு. சோ வரவேற்பின் அடிப்படையிலான சந்திப்பாகத்தான் அது அமைந்திருக்கிறது. நீங்க வேற யாருக்காவது உதாரணத்துக்கு இப்ப பாஜக மாநில தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு நேரம் ஒதுக்கி திரு இபிஎஸ்க்கு நேரம் ஒதுக்கலன்னா நீங்க அதை கேள்விக்குள்ளாக்கலாம். அங்க யாருக்குமே சிறப்பு சந்திப்பு என்ற ஒன்று நடக்கவே இல்லையே.
சரி, சிறப்பு சந்திப்பு இல்லாட்டி பரவாயில்ல ஐயா, அந்த விமான நிலையத்துல எங்க ஓபிஎஸ் அண்ணனுக்கு நிக்கிறது இடம் இல்லையா ஐயா?
ம் ம்
பல ஏக்கரா கணக்கில் இருக்கிற விமான நிலையத்துல அவ வரிசையா ஒரு 10 பேர் நிக்கிறாங்க. 11வது ஆளா ஒரு பூச்செண்டு கொடுத்து பிரதமர் மோடியை வரவேற்பதற்கு அண்ணன் ஓபிஎஸ் ஒரு மூத்த அரசியல் கட்சி அரசியல் தலைவர், அதிமுகவின் முன்னணி தலைவர், அவரா விரும்பி உங்ககிட்ட நேரம் கேட்கிறார்.
ம் ம்
நம்பி விசுவாசமாக இருக்கிற ஒருவரை நிராகரிப்பது என்பது பாஜக வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ம்
மோடிக்கும் அல்லது நட்புக்கு இலக்கணம் இல்லாத மோடி, நட்புக்கு இலக்கணம் இல்லாத பாஜக, அதாவது அமித்ஷா அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு பெரிய அளவுல அதிமுகவுக்குள்ள டிடிவி ஓபிஎஸ் அணியினருக்குள்ள மிக கடுமையான விமர்சனத்தை இன்னைக்கு பாஜக எதிர்கொள்றதை நான் பாக்குறேன்.
ம் இல்ல, நீங்க என்ன அப்படி என்ன இலக்கணம் வச்சிருக்கீங்க?
அப்ப நீங்க எடப்பாடி எந்த நேரத்திலும் பாஜகவுக்கு துணை
அப்படி இது கூட்டணி தேர்தலை சந்திக்கக்கூடிய கட்சிகளினுடைய ஒரு தேர்தல் கூட்டணின்னு சொல்லியாச்சு. இன்னும் என்ன அந்த நட்புக்கான ஒரு இலக்கணமா நீங்க என்ன வரையறை வச்சிருக்கீங்க?
இப்ப எடப்பாடியை இன்னைக்கு சந்திக்கிறதுக்கு நீங்க அனுமதித்த மோடி ஏன் ஓபிஎஸ்ஐ சந்திக்கல, ஏன் டிடிவியை சந்திக்கல?
ம்
அல்லது நீங்க அதுல என்ன ஒரு ஒரு மலர், ஒரு ஒரு பூ செண்டு, ஒரு பூங்கொத்து வாங்கி கொள்வதிலையும் ஒரு ஒரு பட்டாடையை வாங்கி கொண்டு அவர்களை ஒரு இந்த குறைந்தபட்ச அங்கீகாரத்தை கூட மரியாதையை கூட தராத பாஜக அல்லது இந்த மோடியை நம்பி அண்ணன் ஓபிஎஸ் பயணிக்க கூடாதுங்கிறது தான் அந்த அதாவது ஒருங்கிணைப்பு, அதாவது தொண்டர்களுக்கான உரிமை மீட்பு குழுவினுடைய மூத்த தலைவர் ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயா தெளிவா சொல்லிட்டார்.
ம் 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 ம்
மதியாதார் தலைவாசல் மிதியாதே, இதுதான் நம்ம தமிழ் மூதாதையருடைய முதுமொழி. ஆகவே இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆபத்தானதுன்னு மூத்த தலைவர் சொல்றார்.
சரி. ம்
அவர்தான் ஐயா ஓபிஎஸ் உடைய அரசியல் ஆலோசகர்.
ம்
அந்த அப்படி பண்ருட்டியாரே மிகுந்த மென்மையாக அணுகக்கூடியவரே இந்த கருத்தை பதிவு செய்தார்.
சரி,
அப்ப இன்னொரு அடுத்த ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு பார்த்தா நீங்க விஜயோட கூட நம்ம அதை விஜயோட கூட நம்ம தவெக கூட கூட்டணி வச்சுக்கலாம், இந்த பாஜக நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே, பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசுவோம். ஆமா, சொல்லியிருக்கிறாரு, பேசுவோம். ம் சரி, முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிற பேசலாம், பேசுவோம்.
அப்ப நீங்க இந்த
திரு தனியரசு, திரு அக்னீஸ்வரன், இங்க இந்த பயணம் பிரதமருடைய தமிழ்நாடு பயணத்திற்கு பிறகாக அதிமுக பாஜக கூட்டணியினுடைய இணக்கம் இன்னும் கூடியிருக்கிறது அப்படின்னு பார்க்கணுமா?
இது இணக்கம் என்பது எப்போதும் இருப்பது தான். அதனால தானே கூட்டணியே வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் இங்கே பேசிய அண்ணன் தனியரசு அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கமும் ஏக்கமும் இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்
இந்திய நாட்டினுடைய மாண்புமிகு பிரதமர் வந்தது அரசு விழா.
சரி.
தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு பதிலாக நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அதை வரவேற்றார்.
ம்
தமிழ்நாட்டின் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளர் வரவேற்றார்கள்.
ம்
இப்போ இதில் என்ன ஒரு பூங்கொத்து கொடுக்கறதுல என்ன இருக்குது, ஒரு பட்டாடை போடுறதுல என்ன இருக்குது, இதை கூட அவங்க பண்ணலைன்னா அப்படிங்கிறார்.
ம்
ஆனால் அண்ணனுக்கு அந்த ஏக்கம் எனக்கு புரிகிறது. ஆனால் 10 ஆண்டு காலம் இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்ற அண்ணன் தனியரசு அவர்கள் 1000 தலைவர்கள் நான் தான் முதலமைச்சராவேன், நான் தான் முதலமைச்சராவேன்னு சொல்லலாம்.
ம்
ஆனால் திரு சிடி ரவி பாஜகவினுடைய பார்வையாளர், மேலிட பார்வையாளர் என்ன சொன்னார்னா, எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அதனுடைய நிறுவனத்துடன் தான் நாங்கள் கூட்டணி வைப்போம் என்று சொன்னதையெல்லாம் அண்ணன் அப்பக்கப்ப மறந்துடுவார்.
ஆமாம். ம்.
இருந்தாலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், திரு ஓபிஎஸ் அவர்கள், திரு டிடிவி தினகரன், சசிகலா அம்மா